Hi friends, welcome to Ayaan's garden. இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகளில் இந்த கருப்பு கருப்பாக அப்படி புள்ளி புள்ளியாக தெரியுதுல, இதுதான் செதில் பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கிலீஷில் பேர் சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு அவ்வளோவா இங்கிலீஷில் என்னன்னு ஸ்கேல்பு ஸ்கேல் பூச்சி என்னமோன்னு சொல்லுவாங்க, ஆனால் அது எனக்கு சரியாக தெரியலை. இது வந்து செதில் பூச்சின்னு நம்ம, ஆனால் இதை நான் கவனிக்காமல் விட்டுருந்தா என்னுடைய செடியை நான் இழந்திருப்பேங்க. ஏன்னா இது டக்குன்னு நான் கவனித்தது நல்லதாக போச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு செடி வந்து நான் காஷ்மீரி ரோஸ் வச்சுருந்தேன். அந்த செடியை பார்த்து நான் கவனிக்காமல் விட்டதுனால அந்த செடி ஃபுல்லாகவே இழந்துருச்சு. அந்த காஷ்மீரி ரோஸ் வந்து ஷார்ட்ஸில் லாங் வீடியோலாம் நிறைய போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது ஏழு இலை கொண்ட கிளை ஒன்று வருது. இது வந்து ஆண் கிளைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த செடியில் வந்து ஏழு இலை, இது வந்து என்ன செடினாக்கா இது பேர் வந்து ஆனி டுப்ரேன்னு சொல்லுவாங்க, எல்லோ கலர் ஆனி டுப்ரே. இது வந்து நான் ஷார்ட்ஸில் எல்லாம் போட்டிருக்கேன். அது பூ பூத்து மொத்தம் இந்த செடி வந்து அறநூறுபா நான் கொடுத்து வாங்கினது. இதில் வந்து பாருங்கள், இப்போ ஆண் கிளை இந்த அவங்க ஒட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த அதாவது அந்த துளிர் வர்றதுக்காக செடி வளர்கிறதுக்காக பட் ஒட்டு கட்டியிருக்காங்களா, அதுக்கு கீழே இருந்து வருது பாருங்கள் அந்த து ஆண் துளிர். இந்த து இது நம்ம அப்படியே விட்டோம்னாக்கா இங்கே பாருங்கள், என்னோடய பூனையை பாருங்கள், என்னுடைய ரோசி. நான் இந்த வீடியோ எடுக்கையில் என் கூட இருந்தாங்க, ஆனால் இப்போ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணையிலே என் கூட இல்லை. எங்கே போனால் என்னங்கிறதே தெரியலை. ஆனால் நான் செடியெல்லாம் வளர்க்குற ஒவ்வொரு செடியும் வேலை பார்க்கையில வந்து உட்காந்துட்டு அந்த செடியில் வேலை பார்க்க விட மாட்டா. நான் அந்த இலைய ஒடிச்சா அவளுக்கு கோவம் வரும், அந்த பூவை கட் பண்ணால் அவளுக்கு கோவம் வரும், அவ்வளோ கோவம் வரும். இப்போ அதை எடுத்து விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஆண் கிளைய இதை அப்படியே வந்து நம்ம வந்து க சிசர்லாம் வச்சு கட் பண்ணக்கூடாது, ஃபுல்லாகவே ஒடிச்சு எடுத்துடணும். இதை ஃபுல்லாக ஒடிச்சு எடுத்தோம்னா தான் இது வந்து அடுத்து வளராது. நம்ம சிசர் வச்சு கட் பண்ணோம்னா திருப்பி அதுலேருந்து வளர ஆரம் வளர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் இதே மாதிரி ஃபுல்லாகவே எடுத்து ஒடிச்சு விட்றணுங்க. ஒடிச்சு இப்போ எடுத்தாச்சு. என்னோடய ரோசியை சொன்னோடனே என்னால் பேசவே முடியலை, மனசு அவ்வளோக்கு வேதனை வருத்தம் அப்படி இருக்குது. எங்கே போனாலே தெரியலை. என்னோடய ரோசி அதில் பார்த்தோன்னே எனக்கு அழுகையே வந்துடுச்சுங்க. சரி, இப்போ வீடியோவுக்கு வந்துடுவோம் நம்ம. இந்த கிளையை வந்து ஒடிச்சு எடுத்துட்டேன். ஒடிச்சு எடுத்துட்டு இதில் உள்ள செதில் பூச்சிகளை நான் வந்து நான் க்ளீன் பண்ணணும். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து ஒரு செடி இழந்திருக்கிறேன். அது சூப்பரானது காஷ்மீரி ரோஸ், கொத்து கொத்தா அவ்வளோ அழகாக பூக்குங்க. அது நான் இழந்ததுனால இதை நான் மொதல் கவனிச்சிட்டேன். இதுக்கு என்ன இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறேன்னா, இந்த பாருங்கள், இது வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடு. இதை தான் வச்சு இப்போ வந்து இது ஹைட்ரஜன் பெராக்சைடனும் சாஃபும் வச்சு தான் நான் இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறேன். இதை வந்து நம்ம இது வந்து ஸ்கேல் பூச்சிக்கு செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஃபங்கிசைடாக ஒதுங்குது. அதுக்கப்புறம் ஒரு நம்ம பழைய ப்ரெஷ்ஷு டூத் ப்ரெஷ் இருந்துச்சுன்னா நம்ம அதையும் எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த இலையெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த எடுத்துடணும். எடுத்துட்டு ஃபுல்லாகவே எடுத்துட்டு நம்ம எந்த அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த பூச்சி ஸ்கேல் பூச்சி பரவி இருக்குன்னு பார்த்துட்டு பார்க்க இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பரவி இருக்குது. அதனால வந்து நான் வந்து இந்த கிளையெல்லாம் வந்து இலையை மட்டும் எடுத்துருவோன்னு பார்த்தேன். ஆனால் இலையெல்லாம் பாருங்களேன், அப்படியே சுருங்கி அந்த இலையில உள்ள சாறுகளையெல்லாம் குடிச்சிருச்சுங்க. அப்படியே சுருங்கி இலையெல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நான் கவனிக்காமல் விட்டேன்னா என்னுடைய செடியை நான் இழந்துருவேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த கிளை ஃபுல்லாகவே நான் கட் பண்ண போகிறேன். வெறும் அந்த இலைகளை மட்டும் கிள்ளி விடுவோன்னு நினச்சேன், ஆனால் சரியாக வராது. இது கிளைகள் அத்தனையுமே வந்து கட் பண்ணிவிட்டு வெறும் குச்சி தாங்க என் செ செடியில் வைக்க போகிறேன். ஏன்னா அந்த அப்போ தான் வந்து அதை வந்து க்ளீன் பண்ண முடியும். அந்த பூச்சிகளையெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இலைகளையெல்லாம் வச்சுட்டு அந்த அந்த கிளைகள்லாம் வச்சுட்டு நம்ம வேலை பார்த்தோம்னாக்கா இது வந்து க்ளீன் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிவிட போகிறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த இலையில பாருங்களேன், அந்த பாருங்கள் எவ்வளவு அப்படியே இலை வந்து சுருங்கி போயிருக்கு பார்த்தீங்களா? அதில் உள்ள சாறுகளை பூரா அப்படியே உறிஞ்சிருச்சுங்க. உறிஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து கிளை இலையெல்லாம் இதாகிடுச்சு. இதை நம்ம விட்டோம்னா மேலும் மேலும் பரவிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து நான் ஃபுல்லாகவே அதை கிளையை கட் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து எல்லா கிளையுமே நம்ம எந்த ஒரு கிளையுமே நான் வைக்கலை. எல்லா கிளையையும் கட்டி கட் பண்ணிவிட்டு வெறும் குச்சி மட்டும்தான் வச்சிரு வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் அதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து எல்லா கிளையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இந்த ஒரே ஒரு ரெண்டு மூணு இலை, அதாவது நம்ம அந்த சூரிய ஒளி கதிர் வந்து ப க வேணுங்கிறதுக்காக அந்த ரெண்டு மூணு இலை மட்டும் வச்சுருக்கேன். மிச்சம் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கப்பில் வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடை எடுத்துகிட்டு நான் வந்து இதில் வந்து தண்ணியெல்லாம் கலக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம செ அதில் வந்து நோயுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால செடியில் வந்து நம்ம த தண்ணி கலக்காமல் நம்ம வெறும் ஹைட்ரஜன் பெராக்சைடு இதுவே மட்டும் இதை மட்டுமே நம்ம வந்து சே ஃபுல்லாகவே தொட்டு தொட்டு அந்த ப்ரெஷ்ஷால் வந்து அப்படியே தொட்டு தொட்டு அந்த அதை தடவி தேய்ச்சி மெதுவாக தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். இங்கே பாருங்கள், ஹைட்ரஜன் பெராக்சைடு எடுத்துகிட்டேன். மழை வேற வர்றாப்புல இருக்குது, வானம் இருண்டுட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு அப்படியே மெதுவாக நம்ம வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் நம்ம போட்டு தேய்க்கக்கூடாது. ரொம்ப ஸ்பீடாக தேய்ச்சோம்னாக்கா வந்து அந்த அந்த செடியில் உள்ள அந்த பச்சை தோல்கள்லாம் பி பிச்சுட்டு வந்துடும். பிச்சுட்டு வந்தால் அப்புறம் சுத்தமாக செடியே காஞ்சு போயிடும். அதுக்காக நம்ம வந்து மெதுவாக அந்த த தேய்ச்சி தேய்ச்சி அந்த அதில் உள்ள பூச்சிகளையெல்லாம் அப்படியே எடுக்கணும். நம்ம தேய்ச்சிட்ருக்கையில் வந்து லேசாக இருக்கிற பூச்சிகளாக இருந்தாக்கா அந்த ப்ரெஷ்ஷில் ஒட்டிட்டு வந்துடும். இங்கே பாருங்கள், இவளை பாருங்கள், வந்து வந்து என்ன மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறான்னு. என்னை வேலை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அவளுக்கு வந்து இந்த செடிகளில் வந்து எதையுமே நான் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த செடிகள்னால் அவளுக்கு ரொம்ப உசுறு. நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், செக் பண்ணுறத பாருங்கள். அது செடி ஏதாவது பண்ணுறேன்னா என்னங்கிறத பாருங்கள். என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க.
எனக்கு பேசவெல்லாம் முடியலை, அதை பார்க்க பார்க்க ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போ வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடை வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா தேய்ச்சி எடுத்துருவோம். தேய்ச்சாங்க ப்ரெஷ்ஷில் வரக்கூடியது ஓரளவு தான் வந்துச்சு. ஏன்னா சின்ன நல்லா செதில் பூச்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிகிட்டு இருக்கிறதுலாம் வரமாட்டேன் வரலைங்க செ ப்ரெஷ்ஷில். அதனால வந்து நான் வந்து கையை வச்சு தான் எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நான் தேய்ச்சி விட்றேன்ட்டு. தேய்க்க தேய்க்க வந்து ஓரளவு வந்துச்சு. பாருங்கள், எவ்வளவு தான் நம்ம தேய்ச்சி எடுத்தாலும் அதில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்ருக்குதுங்க. நானும் வந்து ஓரளவு தான் தேய்க்கலாம். அந்த ரொம்ப தேய்ச்சாக்கா அது வந்து அந்த இப்போ செடியுடைய இதெல்லாம் பிச்சுட்டு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கிறேன். நான் நெய்ஸாக உள்ள பூச்சிகள்லாம் வந்துடுது, செதில் பூச்சிலாம் வந்துடுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அதில் ஒட்டிட்டு அப்படியே இதாக இருக்குது பாருங்கள். அதை தாங்க எடுக்கவே முடியலை. நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் ப்ரெஷ்ஷால் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் கை வச்சு மெதுவாக மெதுவாக அப்போ அங்கனைக்கு எங்கன்னா வந்து கையால் நகத்தால் அப்படி சுரண்டி சுரண்டி விட்டு எடுத்தேங்க. இப்போ பாருங்கள், நான் எப்படி எடுத்துட்டு ஃபுல்லாகவே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு. ஏன்னா அந்த குச்சி வந்து அப்படியே ஃபுல்லாகவே அப்பிருச்சு அந்த செதில் பூச்சி. ஆனால் நான் கவனித்தது நல்லதாக போச்சுங்க. இதை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு இதை தூக்கி வந்து நான் தனியாக வந்து எல்லா செடிகளோடும் சேர்த்து வைக்கல. ஏன்னா எல்லா செடிகளும் சேர்த்து வச்சாக்க அப்படியே எல்லாத்துலேயுமே பரவிடும்ல, அதனால் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், அந்த எந்த அளவுக்கு மொதல் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த ஓரளவு இதாகிடுச்சு. அந்த ரொம்ப ஹெட் கெட்டியாக இருக்கிறத வந்து நான் நகத்தை வச்சு தான் எடுத்து எடுத்து விட்டேன். இங்கே பாருங்கள், பாருங்கள் அந்த கெட்டியாக இருக்குது பாருங்கள் அந்த இடமெல்லாம். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து அப்படியே கெட்டியாக இருக்கிற இடமெல்லாம் நகத்தால் தான், நகத்தை வச்சு எடுத்தால் கூட அதை அப்படியே எடுக்க முடியலை. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. என்னால் எவ்வளோவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து சாஃப் வந்து நம்ம ஃபுல்லாகவே இதில் வந்து அப்ளை பண்ண போகிறேங்க. இது வந்து அப்போ தான் வந்து இது வந்து அந்த ஃப சாஃப் வந்து ஒரு ஃப ஃபங்கி சைடு தான். அதை நம்ம நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடுவோம். அந்த பாருங்க, சாஃப் நான் ஒரு ஸ்பூன் சாஃப் எடுத்துக்கிட்டேன். அதில் லைட்டாக ஒரு ச கொஞ்சோண்டு தண்ணி க கலந்துட்டு அதை அப்படியே பேஸ்ட் மட்டும் கலந்துட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த செடி ஃபுல்லாக நல்லாவே அப்ளை பண்ணிட்டேன். ஒரு இடம் கூட கேப்பு விடலை. கேப்பு விடாமல் நல்லா அப்ளை பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு இதை அப்ளை அப்படியே வச்சுக்கிட்டு வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு உரமோ இதுவோ எதுவுமே கொடுக்கல. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்கேல் பூச்சி, அதாவது செதில் பூச்சியிலேருந்து வெளியாக வெளியில் வரணும் இது. ஏன்னா நோய் தாக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு உரமோ இல்லை ஃபங்கிசைடோ எதுவும் கொடுத்தோம்னாக்கா மேலும் வந்து அதை எடுத்துக்கக்கூடிய சக்தி இந்த செடிக்கு இருக்காது, அந்த உரத்துகளையெல்லாம். அதனால வந்து அது மேலே நம்ம செடி சுத்தமாக காஞ்சி போயிடும். அதனால் வந்து நான் வந்து எந்த உரங்களும் கொடுக்கல. ஆனால் வந்து செ ம எல்லா செடிகளோட சேர்த்து வைக்கலை, இதை மட்டும் நான் தனியாக வச்சுட்டேன். ஏன்னா ஈஸியாக அது வந்து இந்த செதில் பூச்சி வந்து மற்ற செடிகளுக்கு பரவக்கூடிய தன்மை உள்ளது. காற்று மூலமாக மற்ற செடிகளுக்கு பக்கத்தில் பக்கத்தில் நம்ம வச்சுருந்தோம்னா எல்லா செடிகளுக்கும் பரவிடும். அதனால வந்து நான் இதை தனியாகவே தான் நான் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே வந்து வச்சுட்டேங்க. ஒரு வாரம் வரைக்கும் இதுக்கு எந்த ஒரு இதுவும் பார்க்கல, எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலை. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இதை பாருங்கள், இது எந்த அளவுக்கு துளிர் வந்திருக்குதுன்னு பாருங்களேன். நல்லாவே நல்லா துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. துளிர் வந்து அந்த பாருங்கள், அந்த பேஞ்சு மழை பெஞ்சதுனால அந்த சேஃப் நம்ம தடவி இருந்தோம்னா அந்த சேஃபெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போயிருக்குது. இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாருங்கள், என்னுடைய செடியில் வந்து அந்த செதில் பூச்சி நோயெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. க்ளீன் ஆகிட்டு இது வந்து அப்படியே அழகாக துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. துளிர் ஆனால் துளிர் சின்ன சின்ன துளிர்கள்லாம் வரையில நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன், என்னால் எடுக்க முடியலை. ஆனால் இப்போ வந்து இப்போ எடுத்துட்டேன். இப்போ வந்து இது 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 வந்து மொதல் காமிச்சது ஒரு வாரத்துக்கு அப்புறம், இது வந்து பத்து பன்னெண்டு நாளைக்கு அப்புறம் உள்ள து மாற்றம். என் செடியில் பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா? இது இது போல் நம்ம வந்து எப்போவுமே நம்ம செடிகளையும் நம்ம கவனித்து பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம ரோஜா செடிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவானது. ஏதாவது ஒரு சின்ன நோய் வந்தால் கூட நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா அந்த செடிகளை இழந்துருவோம். நான் ஏகப்பட்ட செடிகளை நான் இழந்திருக்கிறேன். ஆனால் இதுக்கு வந்து நான் கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணி நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால இப்போ என் செடி மேலும் வந்து நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இதை இதுக்கு மேலே வந்து இதுக்கு என்ன வேண்டாலும் நாங்கள் நம்ம உரங்கள்லாம் கொடுக்கலாம். உரங்கள்லாம் கொடுத்து நம்ம எல்லா செடிகளோடவே சேர்த்து வச்சிடலாம். இப்போ நான் இதுக்கு வந்து நான் இதை வந்து இது உரம் கொடுக்க போகிறேன். உரம் கொடுத்து எல்லா செடிகளோடயுமே நான் சேர்த்து வைக்க போகிறேன். என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் இங்கே தட்டி விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Happy gardening. எல்லாருமே அவங்கவுங்க செடியெலாம் தினம் ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம செடிகளையும் கவனித்து பாருங்கள். அப்போ தான் அந்த செடிகளில் வந்து என்ன மாற்றங்கள் இருக்குது என்னங்கிறது நமக்கு தெரியும். தெரிஞ்சால் தான் நம்ம அதை ஆரோக்கியமாக பார்க்க.